muthamizh murugan manadu தமிழக அரசு சார்பாக நடத்தப்படுது. திமுக அரசு இதை நடத்துறது சரியா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இது அரசாங்கம் நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்ற ஒரு விளக்கமும் நம்மளால வரதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
murugan manadu எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையில வைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விஷயம், கோவிலுங்கிறது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கடவுள் என்ற அடிப்படையில் கடவுளுக்கான மாநாடு அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் பண்ணுவார்கள். ஆனால் இது ஒரு தப்பான முன்னுதாரணம் தான், அது அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. திருமலைநாயக்கர் ஆட்சி இங்கே இருக்கும்போது ராமப்பையர்னு ஒருத்தர், ஒரு தெலுங்கு பார்ப்பனர் வந்து பிராமணர் வந்து அங்கே வர்றார் Palani கோவிலுக்கு. பார்த்தா நம்மால் போறான், நம்மால் கருப்பா மாநிறமா, அவங்க தெரியல தமிழை யாரு பார்ப்பனர் யாரு, யாரா நீ பூசாரி செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த ஐயர் கேட்கிறாரு. ஏ கோவில் எங்க கோயில் பாப்ப அப்படியா அப்படின்னு எட்டி பார்க்குறாரு. இது சரியில்லையே, ஒரு தமிழன் ஒரு சூத்திரன் நீங்க தொட்டு ஒரு பிராமின் வாங்கணுமான்னு சொல்லி அன்று மாற்றப்பட்ட வழக்கம் தான் அந்த கோவிலுக்கு பிராமணர் வந்தாங்க. இது வரலாறு. இந்த வரலாறை மாத்தி யாரா ஒருத்தர் பேச சொல்லுங்க.
ஒரு பக்கம் வந்து திமுக அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், ராமர் ஆட்சி நடக்கிறது இங்க அப்படின்னு ஒன்று பேசினாரு. இப்ப murugan உக்கு மாநாடு எடுத்து நடத்துறாங்க. சாஃப்ட் ஹிந்துத்துவாவை கையில் எடுக்கிறதா திமுக?
நல்ல கேள்வி. இப்ப நான் சொன்ன இந்த வரலாற்று புரிதலுடனும் தமிழ் உணர்வுடனும் திராவிட இயக்க சிந்தனையுடனும் இந்த murugan மாநாட்டில் சில கோரிக்கைகளும் முழக்கங்களும் வைத்து ஆரிய பிடியில் இருந்து மீட்டு அதை இந்த திராவிட சிந்தனையுடன் இது ஒரு தமிழ் கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில் அது மாநாடு நடத்தும் பட்சத்தில் அது உண்மையில் அது ஒரு அடிப்படையான விஷயமா நான் பார்க்கிறேன்.
வேல் யாத்திரை பாஜக நடத்துது, அதே ஒரு டேர்ம DMK வும் கையில் எடுக்கிறாங்க, தமிழக அரசே நடத்துறாங்க. அப்படின்றப்ப அவங்களும் ஒரு murugan எடுக்கிறப்ப என்ன வித்தியாசம் இருக்கு ரெண்டுக்கும்? இதை எப்படி வேறுபடுத்தி பார்க்கறது?
அது வித்தியாசப்படுத்தணும் கண்டிப்பா. ஏன்னா
தமிழக அரசு இதை எடுத்து நடத்துறதுல, குறிப்பா திமுக அரசு இதை எடுத்து நடத்துறது தவறு இல்லை அப்படின்றது உங்களுடைய பார்வையா இருக்கு.
தவறு இல்லைங்கல்ல, நான் தான் சில ஐயங்களையும் நான்
அதோட நீங்க சொன்ன நோக்கத்தின் அடிப்படையில அதை எல்லாத்தையும் உள்ளடக்குன்னு ஒரு மாநாடா இருந்துச்சு அப்படின்னா அது தவறு இல்லை.
அது தவறு இல்லை, அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாநாடு.
இப்ப இது வாக்கு வங்கி அரசியலுக்காக நடத்தப்படுற மாநாடு அப்படின்ற ஒரு விமர்சனமும் முன் வருது.
திராவிடம் தானே போராடிக்கிட்டு இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, கடவுளை சொல்லியும் மதத்தை சொல்லியும் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியாது. இது ஊப்பி கிடையாது, அயோத்தி கிடையாது.
சிறுபான்மையினர் மாநாடு வேற எங்கேயாச்சும் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சர் நேரடியாக அந்த விழாவை போய் தொடங்கி வச்சிருப்பாரு, அந்த விழாவில் வந்து உரையாற்றியிருப்பாரு. ஆனா இதற்கு நேர்ல போய் பார்வையிடாததுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் அதை நேர்ல போய் பார்வையிடலை அப்படின்ற விமர்சனம் பாஜக தரப்புல இருந்து முன் வைக்கிறாங்க.
இதெல்லாம் சும்மாங்க, இது பாக்கு கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே சிரிப்பு வருது எனக்கு. அது கடவுள் அப்படிங்கிறத தாண்டி அந்த உள்ளடக்கம் எனக்கு முக்கியம். கடவுளுக்கு சக்தி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் செகண்டரி. அந்த கடவுள் தமிழ் கடவுள். ராமர் எப்படி அயோத்தி கடவுளோ murugan வந்து தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளுக்கு தமிழில் பூஜை செய்ய முடிகிறதா அப்படிங்கிற அரசியலை கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியாரிஸ்டுகள் பேசுகிறார்கள், பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் Jeeva Sagapthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அனைத்துலக muthamizh murugan manadu தமிழக அரசு சார்பாக நடத்தப்படுது. எப்படி பார்க்குறீங்க ஒரு பத்திரிகையாளரா? திமுக அரசு இதை நடத்துறது சரியா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இது அரசாங்கம் நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்ற ஒரு விளக்கமும் நம்மளால வரதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அனைத்துலக murugan manadu அப்படிங்கிற அந்த விஷயத்த நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்விகளுக்குமே நான் பதில் தரேன். ரெண்டுக்குமே வேற ஒரு கோணத்தில் பதில் இருக்கு. அது சரியாக புரிஞ்சுக்கணும். அது எங்கே இணையுது அந்த புள்ளியை புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்படி ஒரு பதில் இப்படி ஒரு பதிலான்னு சொல்லக்கூடாது. முதலில் இந்த விஷயத்த நான் நேர்மறையான அம்சத்தை முதல்ல சொல்லிடுறேன். நான் தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன். பாசிட்டிவான விஷயத்த முதல்ல சொல்லிடுறேன். murugan manadu தேவையா, அதை நடத்தலாமா அப்படிங்கிற கேள்விக்கு murugan manadu எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையில் வைக்கிறேன். கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விஷயம். கோவிலுங்கிறது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அது தெரிஞ்சுக்கோங்க. கோவில் என்பது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, அதில் தொன்மை இருக்கு, நம்மளுடைய கட்டிடக்கலை இருக்கு, அது ஒரு பாரம்பரியம் இருக்கு, எத்தனை மன்னர்கள் வந்துட்டு போனாங்கிற வரலாறு இருக்கு. நான் சொல்றது Palani கோவிலுக்கெல்லாம் பொருந்தும். எல்லா கோவில்களையும் நீங்கள் உடனே இது ஒரு சிவன் கோயிலா, பெருமான் கோயிலா, murugan கோயிலா என்று மட்டும் பார்த்துவிட முடியாது. ஐயனார் கோயில், முனி கோவிலில் கூட அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. ஓகேங்களா? அந்த கண்ணு சொல்லப்போனால் ஐயனார், முனி போன்ற கோவில்களில் ஒரு நம்ம இனமே ஒரு மிகப்பெரிய வரலாறே மாறிய வரலாறுலாம் உண்டு. யார் இந்த ஐயனார் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஹிஸ்டரி, அதுக்கு ஒரு தனி எபிசோட், அதுக்குள்ள நான் போக விரும்பல, அது ஒரு தனி வரலாறு. இப்போ murugan manadu, murugan மாநாட்டில் ஒரு திராவிட அரசுக்கு என்ன வேலை? இதானே கேள்வி.
சார், இதுக்கு நியாயமான கேள்வியாகவும் படுது இல்லையா?
திராவிட அரசுக்கு என்ன வேலை? உங்களுக்கு எதுக்கு murugan manadu நீங்க நடத்துறீங்க?
நாத்திகம் பேசுறவங்களுக்கு என்ன வேலை?
கரெக்ட், ரொம்ப சரியான கேள்வி. நாத்தியம் பேசுறவங்கிறதுக்கு திமுகவுக்கும் அது பொருந்தாது. ஏன்னா திமுகங்கிறது நாத்தியத்தை உள்ளடக்கிய அமைப்பு தானே ஒழிய நாத்தியத்தை மட்டும் பேசுற கட்சி கிடையாது. அது அவங்களே சொல்லியிருக்காங்க பல முறை. அண்ணா கடவுள் மறுப்பாளர், கலைஞர் கடவுள் மறுப்பாளர், நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் கடவுள் மறுப்பாளர், இது அவங்களே சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, உங்களுக்கே தெரியல. இவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அவங்களே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. கலைஞர், அண்ணா, Stalin மூன்று பேருக்குமே கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கோவிலில் வேலை? இது ஒரு ஜெனரல் கொஸ்டின். நான் என்ன சொல்றேன், அதுக்கு தான் நான் சொன்னேன், கோவில் என்பது கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல.
ம் ம்
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கரும்பு சட்டைக்காரன் எந்த கோயிலுக்குள்ள வரான், நீ சாமியே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நீ ஏன் வர, இந்த மாதிரி இந்த கேள்விகள்லாம் வந்து விழும்.
ம்
நான் சொல்ற வரலாறு தெரிஞ்சுக்கோ. Palani கோவில் என் கோவில், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறதுலாம் வேற விஷயம். இது ஏன் கோவில், இந்த இடத்துல நான் ஏன் அப்படி நான் அப்படிங்கிறத எதை என்னவா குறிக்கிறேன்? மதமா இல்லை, Palani கோவில் 16ஆம் நூற்றாண்டுல இந்து கோவிலாலாம் இல்லை, இந்துங்கிற விஷயமே அப்ப இருந்துச்சான்னு தெரியாது.
ம் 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 ம்
நான் என்னை அடையாளப்படுத்திக் கொள்வது என் தேசிய இனம். என்னது? தமிழன், தமிழ் தேசிய இனம். ஸோ Palani கோவிலும் முருகனுக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, கடவுளாகவும் கோவிலாகவும் பார்ப்பதை விட தேசிய இனமாகவும் தமிழராக பார்க்க வேண்டிய வரலாறு இருக்கு. இன்னைக்கு ஏன் திமுக அரசு நடத்துது அப்படிங்கிற கேள்வியில நான் திமுக அரசுக்கும் ஒரு வலியுறுத்தல் விரும்புறேன், மக்களுக்கும் இது மூலமா ஒரு வரலாறை சொல்றேன்.
ம்
Palani கோவில்ல 16ஆம் நூற்றாண்டு மிகச்சரியான தேதியோடு சொன்னா 1660 இந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும். அதாவது திருமலை நாயக்கருக்கு ஆட்சி காலம் எப்போ நடந்துச்சுன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
அதுவரையும் Palani கோவிலில் உள்ள இருந்தவர் யார் தெரியுமா? நம்ம தமிழர்கள். பூசாரிகளா கடவுளை தொட்டு செய்யக்கூடிய இடத்தில் தமிழன் இருந்தான். இன்னைக்கு தமிழனுக்கு தீட்டு இருக்கு, இன்னைக்கு தமிழை போக முடியாது.
ம்
நீ முதலியாறு, பிள்ளைமாறு, வன்னியரு, கோனாறு, என்ன வேணாலும் இருந்துக்கோ, ஆதி திராவிடர், நீ உள்ள போக முடியாது. உண்மைதானே? கருவறைக்குள்ள போக முடியாது. ஆனா அன்னைக்கு யார்? தமிழர் இருந்தான்.
ம்
புலிப்பாணி சித்தர் பரம்பரைன்னு ஒரு பரம்பரை இருந்தது. அதாவது பண்டாரம் சொல்லக்கூடியவங்க, கோவிலில் பூஜை செய்யக்கூடிய பண்டாரம் ஒரு சமூகத்தினர்.
ம்
இப்போ அவங்க இந்த பூ கட்டுற சமூகம் இதெல்லாம் பண்டார சமூகம்னு சொல்லுவாங்க. அவங்களாம் கோவில் வழிபாட்டு ஆன்மீக பூஜை செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் பண்டாரம் சாதி அப்படின்னு. அவர்கள் பூஜை செய்து வந்த ஒரு இடம்தான் Palani கோவில். புரியுதுங்களா? ஓகேவா? சரி. அப்ப அந்த இடத்துல திருமலைநாயக்கர் ஆட்சி நடக்குது. விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசின் மத்திய அரசு டெல்லி மாதிரி. அப்ப விஜயநகர பேரரசு ஆட்சியின் கீழ் இங்க திருமலைநாயக்கர் ஆட்சி செய்யறாரு. திருமலைநாயக்கர் ஆட்சி இங்க இருக்கும்போது ராமப்பையர்னு ஒருத்தர், ஒரு தெலுங்கு பார்ப்பனர் வந்து, பிராமணர் வந்து அங்க வர்றாரு Palani கோவிலுக்கு. பார்த்தா நம்மாலு போறான், நம்மாலு கருப்பா மாநிறமா, அவங்களுக்கு தெரியல தமிழன் யாரு பார்ப்பனர் யாருன்னு. யாரா நீ பூசாரி செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த ஐயர் கேட்கிறாரு. ஏய், கோவில் எங்க கோயில் பார்க்கணும் அப்படியா அப்படின்னு எட்டி பார்க்குறாரு. இது சரியில்லையே, ஒரு தமிழன் ஒரு சூத்திரன் நீங்க தொட்டு ஒரு பிராமின் வாங்கணுமான்னு சொல்லி அன்று மாற்றப்பட்ட வழக்கம்தான் அந்த கோவிலுக்கு பிராமணர்கள் வந்தாங்க. இது வரலாறு. இந்த வரலாறை மாத்தி யாரா ஒருத்தர் பேர் சொல்லுங்க. Jeeva Sagapthan சொன்னது சுத்த உண்மைக்கு புறம்பான வரலாறு. நான் சொல்லியிருக்கிறது வரலாறு.
ம்
அதனாலதான் எனக்கு இந்த ஆண்டு 16ஆம் நூற்றாண்டு 1660 என்னமோ அது திருமநாயகர் ஆட்சி காலத்தோடு பாருங்க, Palani கோவில் இப்படிதான் மாற்றப்பட்டது.
ம் ம்
இந்த வரலாறை இவங்க சொல்லவே மாட்டாங்க, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம் ம்
இப்ப இந்த மாநாடு நடத்துவதன் மூலமாக இந்த வரலாறை நான் மீண்டும் சொல்கிறேன்.
ம் ம் இல்லை, அந்த வரலாற்றுக்கும் இப்போ நடத்தக்கூடிய மாநாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
இப்ப இதை மீட்கணும் நம்ம. இந்த வரலாறை ஒவ்வொரு தமிழனுக்கும் சொல்லுங்க. ஒவ்வொரு முருக பக்தர்களிடம் போய் murugan தமிழ் கடவுள், அது பூஜை செய்தவன் தமிழன், அவன் தமிழன் கையில் இருந்த அதிகாரம் எப்படி பிராமணர்களுக்கு போச்சு, இந்த திருமல நாயக்கர் ஆட்சி காலத்தில் எப்படி நமக்கு பறி போச்சு அப்படிங்கிற அந்த வரலாறை சொல்லுங்க.
ம்
இல்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்கலன்னு மறுத்து அவங்களை வெளியிட சொல்லுங்க.
ம்
ஆண்டாண்டு காலமா Palani கோயிலுக்கு பிராமணர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, Jeeva Sagapthan சும்மா பொய் சொல்றாருன்னு சொல்ல எத்தனையோ வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுனது, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதி வச்சது.
ம் ஓகே.
புலிப்பாணி சித்தர்கள் இதுன்னு இன்னும் Palani கோவில்ல இருக்குங்க. புலிப்பாணி சித்தர்கள் மடம் தனியா இருக்கு, பீடம். அவன் தான் மலைக்கு மேல ஆட்சி செஞ்சவன், பூஜை செஞ்சவன் murugan.
Murugan ஒரு சித்தர்னு ஒரு சுகிசிவம் சொன்னாருங்க. ஏங்க நீங்க ஜீவசகாப்தனை விடுங்க, கடவுள் நம்பிக்கை உள்ள சுகிசிவம் மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர். ஆனா நீங்க சுகிசிவத்தை BJP காரங்க போட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க, அது வேற. ஏன்னா அவர் உண்மையை சொல்றாருல.
ம் ம்
Murugan யார் என்பதுக்கு Murugan ஒரு சித்தர், சுகிசிவம் சொல்கிறார்.
ம்.
பெரியாரிஸ்டுகள் சொன்னாதான் உங்களுக்கு கோவம் வரும். சுகி சொல்றார். சோ எங்க சித்தர் Palani, புரியுதுங்களா? கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கடவுளா இருக்கட்டும். நான் வந்து ஒரு தமிழ் சித்தர் Palani என்று ஒருவர், அவருக்கு பூஜை செய்த புலிப்பாணி சித்தர் பரம்பரை, அந்த பண்டாரம் சமூகத்தினர், இவர்களுக்கு உரிமையாக இருந்தது.
ம் ம்
இன்னொரு விஷயம் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க பூஜை செய்யக்கூடிய உரிமையில இருந்தாங்க. அதுவும் இந்த நாயக்கர் ஆட்சியில் பார்ப்பனர்கள் வந்ததுக்கு அப்புறம் போச்சு. இது இரண்டுமே வரலாறு.
ம் ம் ம்
இது பொய்ன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட சவால் விட்டு கேட்கிறேன். 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை Murugan கோயில் எப்படி இருந்துச்சு, Palani கோயில் எப்படி இருந்துச்சு, எப்போ Murugan பிராமணனா மாறினாரு, சுப்பிரமணியா மாறினாரு, எப்போ அது பிராமணர் இருந்தாங்களா, சாட்சியோட பேசணும். 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை Murugan கோயிலில் பிராமணர்கள் இருந்தார்களா?
ம்
இருந்தது பண்டாரம், தேவேந்திர குல வேளாளர்கள்னு வரலாறு சொல்றாங்க.
ம் ம்.
சோ இந்த வரலாறை மீட்டெடுக்கவும் மீண்டும் அங்கு தமிழ் இப்ப வரை சமஸ்கிருதங்க.
இப்ப வரலாற்றை மீட்டெடுக்கணும். இந்த வரலாற்றுகள் இப்படியெல்லாம் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க, இன்னொரு ஜாதி மேல வந்திருக்காங்க அப்படின்றத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா? ஆனா மாநாட அரசாங்கமே எடுத்து செய்யறது அப்படின்றது ஒரு முரணா இல்லையா?
இத உங்களுக்கு தெரியுமா? இல்ல ஒரு நிமிடம், இதுல எந்த முரண்பாடு இல்லை. நான் சொல்றதை கேளுங்க. நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு நான் கடைசியா வரேன். நீங்க வந்து நாத்திகம், திராவிடம், பகுத்தறிவு, murugan மாநாடு, அந்த அந்த புள்ளிகளை இணைச்சு நீங்க கேட்கறீங்க. அதுக்கான பதில் நான் சொல்றேன். அதுக்கு நீங்க எதிர்பார்க்கிற பதிலை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஆனால் இந்த இப்ப நம்ம பேசணும்ல இந்த வரலாறு, இதை வந்து புலிப்பாணி சித்தர்களுடைய வரலாற்றில் வழிவந்த ஒரு ஆன்மீகவாதி, அந்த சித்தர் மரபில் வந்தவரே கடவுள் மறுப்பு இயக்கமான பெரியாரிஸ்ட் மீட்டிங்ல கலந்து கொண்டு இந்த உரிமையை நாம் மீட்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்
அவர் முருக பக்தர். இப்ப நீங்க எப்படி கடவுள் நம்பிக்கை இல்ல திராவிடம் சொல்லி என்கிட்ட நீங்க கேள்வி கேட்கறீங்களோ, கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு முருக பக்தர் திராவிட விடுதலை கழக மாநாட்டில் போய் கலந்து கொண்டு 2013 14 நினைக்கிறேன், கலந்து கொண்டு தமிழ் கொண்டு வரணும், Palani Murugan கோவில சமஸ்கிருதம் இருக்கு, தமிழை கொண்டு வரணும்னு இப்ப கூட வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வரையும் சமஸ்கிருதம் அங்க வந்து ஓதுவார்கள் போறாங்க, ஆனா சமஸ்கிருதம் வந்து பக்கத்துல ஓதுவது இல்லைங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அப்ப 16ஆம் நூற்றாண்டுக்கு வரையும் ஏன் தமிழ் அங்க இருந்துச்சு, ஏன் தமிழ் கடவுள் Murugan உக்கு ஏன் தமிழ் இருந்துச்சு, ஏன் தமிழை பண்டார சமூகத்தை சேர்ந்த ஒரு தமிழன் வந்து அங்க இது பண்ணியிருக்கிறான்.
ம் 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 ம்
இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த கோவில் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு வரலாறு இருக்கு. இப்ப நீங்க Murugan ஐ வந்து வெறும் கடவுளா மட்டும் பார்க்கின்ற பக்தர்களே, உங்க கடவுளினுடைய மொழியும் இனமும் அந்த தமிழனையும் புறக்கணித்துட்டு இப்ப வேற ஒரு கூட்டம் அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. இதை மீட்கின்ற வேலையில் நீங்க இருக்கணுங்கிற அந்த வரலாறை இந்த மாநாட்டில் சொல்லணும். அந்த மாநாடு நடத்துவதன் மூலமா என்னை போன்றவர்கள் இந்த வரலாறை மக்களிடம் சொல்வதற்கு வாய்ப்பாக இந்த மாநாட்டை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன்.
ம். ஒரு பக்கம் வந்து திமுக அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், ராமர் ஆட்சி நடக்கிறது இங்க அப்படின்னு ஒண்ணு பேசினாரு. இப்ப Murugan உக்கு மாநாடு எடுத்து நடத்துறாங்க. சாஃப்ட் ஹிந்துத்துவாவை கையில் எடுக்கிறதா திமுக?
நல்ல கேள்வி. அந்த அமைச்சர் இது ராமராட்சி என்று சொன்னபோது நானே கடுமையா பேசி உங்க ஊடகத்துல நீங்களே இந்த கேள்வி கேட்டீங்க, வெளியிட்டீங்க.
நம்மளே பேசணும்.
இப்ப நான் சொன்ன இந்த வரலாற்று புரிதலுடனும் தமிழ் உணர்வுடனும் திராவிட இயக்க சிந்தனையுடனும் இந்த murugan மாநாட்டில் சில கோரிக்கைகளும் முழக்கங்களும் வைத்து ஆரிய பிடியிலிருந்து மீட்டு அதை இந்த திராவிட சிந்தனையுடன் இது ஒரு தமிழ் கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில் அது மாநாடு நடக்கும் பட்சத்தில் அது உண்மையில் அது ஒரு அடிப்படையான விஷயமா நான் பார்க்கிறேன்.
இப்ப சிஎம்ஏ அதற்கு விளக்கமும் கொடுக்கிறாரு. கருவறையில எந்த ஒரு பார்ஷாலிட்டி இருக்கக்கூடாது, எல்லாரும் கருவறைக்குள்ள போகணும் அப்படின்றதான் நோக்கம் அப்படியே விளக்கமும் கொடுக்கிறாரு.
ஆனால் நான் சொன்ன இந்த வரலாற்று புரிதலை சொல்வதற்காக இந்த murugan மாநாடு நடைபெற, நடக்கிறது murugan மாநாடு, இந்து மாநாடு இல்லை, murugan மாநாடு தான் நடத்துறாங்க. அப்ப இந்த விஷயத்துக்காக இது நடக்கும் பட்சத்தில் இதை வெறுமனே ஒரு கடவுளுக்கான மாநாடை பார்க்காம இது ஒரு தேசிய இனத்தின் ஒரு தமிழர்களுடைய அரசியல், ஆரியத்திடம் அடிபட்டு போன அரசியல், அதை மீட்டெடுக்கக்கூடிய அரசியலை தான் அறிஞர் அண்ணா, கலைஞர், பெரியார்லாம் பேசினாங்க. பெரியாரிஸ்டுகளே பேசுகின்ற அரசியல், பெரியாரிஸ்டுகள் பேசுறதுனால கடவுள் நம்பிக்கை உள்ள அரசியல் கிடையாது, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. பெரியாரிஸ்டுகளே Palani கோயில் குறித்த அரசியலை பேசிட்டு தான் இருக்காங்க. Palani கோயில் குறித்த அரசியலை பெரியாரிஸ்டுகள் தான் பேசுறாங்க, வேற யாரும் பேசல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அரசியலை மீட்காமல் ஒரு கடவுள் என்ற அடிப்படையில் கடவுளுக்கான மாநாடு அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் பண்ணுவார்கள். ஆனால் இது ஒரு தப்பான முன்னுதாரணம் தான், அது வந்து அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. நான் சொன்ன இந்த அடிப்படையில் இது புரிந்து கொண்டு நடக்கும் மாயின் அது உண்மையில் சனாதனத்துக்கான ஒரு சவால்.
மக்கள்கிட்ட ஒரு வரலாற்றையும் மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் நம்ம புறக்கணிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் கடத்துறதுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா மாநாடா அது இருக்கும், இருக்கலாம். ஏன்னா அந்த உணர்வுடையவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க அப்படி செஞ்சாங்கன்னா நல்லது. அதை விட்டு விட்டு ஒரு கடவுளுக்காக நாங்க நடத்துறோம், முருகனுங்கிற ஒரு கடவுளை செலிப்ரேட் பண்றதுக்காக நடத்துறோம்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு கவர்மெண்டோட வேலை இல்லை. இப்ப நீங்களே கேட்டீங்களே ராமர்ன்னு, ஏன்னா பாஜக இதைத்தானே செய்யுது. நீங்க கடவுள்
இல்ல, அதுதான் என்னோட கேள்வியுமே. வேல் யாத்திரை பாஜக நடத்துது, அதே ஒரு டேர்ம DMK வும் கையில் எடுக்கிறாங்க, தமிழக அரசே நடத்துறாங்க அப்படின்றப்ப அவங்களும் ஒரு murugan எடுக்கிறப்ப என்ன வித்தியாசம் இருக்கு ரெண்டுக்கும்? இதை எப்படி வேறுபடுத்தி பாக்குறது?
அது வித்தியாசப்படுத்தணும் கண்டிப்பா. ஏன்னா தமிழர் அரசியலை நீங்க வேலை வச்சும் கடவுள் நம்பிக்கையை வச்சும் கடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய தமிழர் பண்பாட்டு உரிமையை இந்த இடத்துல ஏன் ஆள் இருந்தா இன்னைக்கு அவன் வந்துட்டான்னு சொல்வதுதான் தமிழர் அரசியல். கடவுளை கொண்டாடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது தமிழ் கடவுளோ ஆரிய கடவுளோ, கடவுளை கொண்டாடுவது அது தமிழன் தெலுங்குங்கிற வித்தியாசம் இல்லை. அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா வந்து கும்பிட்டு போறான். கேரளால இருந்து வந்து கூட murugan கோயில் கும்பிட்டு போறாங்க. இதுக்கு நான் சொன்ன தமிழர் கடவுள் அரசியல் தேவையில்லை. அங்க வரக்கூடிய ஒரு மலையாளி பக்தனுக்கு என்னடா தமிழன் தானே ஆட்சி செஞ்சான், தமிழன் பூசாரி வரணும்னு அவனுக்கு அவசியம் கிடையாது. அவன் நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போற மாதிரி அங்க இங்க வந்து கும்பிட்டு போறாங்க. நான் பேசுகிற இந்த அரசியல் என்பது புலிப்பாணி சித்தர்களின் வம்சாவளிக்கு மீண்டும் அது கிடைக்க வேண்டும்.
Murugan சித்தர் அப்படிங்கிற அந்த வரலாறு குறித்து மக்களுக்கு அந்த அரசியலை தெளிவுபடுத்த வேணும். Palani Murugan கோவில் தமிழர்களின் சொத்து, தமிழர்கள் உள்ள இருக்காங்களா, தமிழன் பூஜை செய்ய முடியுதா, இதையெல்லாம் மீட்டெடுக்கிற இதுவும் திராவிட அரசியல்.
இதற்கான ஒரு முன்னெடுப்பு தானே அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர்.
ஆமா, கண்டிப்பா அர்ச்சகரை எடுக்கிறாங்க. சட்டம் போட்டு சுப்ரீம் கோர்ட் தடுத்துக்கிட்டு இருக்குல்ல. ஒரு சின்ன டினாமினேஷன், நாங்க தீட்சிதர்கள்ங்கிறவங்க ஒரு சின்ன குழு, நாங்க எங்களுக்கு மட்டுமே பிரத்யேக குழு, பிறப்பின் அடிப்படையில் எங்களுக்கு வந்திருக்கு, அது பிரதீப்புக்கு கிடையாது.
ம் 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 ம்
அவர் என்னதான் நீங்க ஆச்சாரம் படிச்சாலும் பிரதீப்புக்கு அது கிடையாது. அது வந்து தீட்சிதர்களா பிறந்த எங்க ஆத்தாப்ப அந்த சமூகத்துல இருந்திருக்கணும், அதுல பிறந்த தீட்சிதர்களுக்கு மட்டுமே அந்த உரிமை உண்டு.
ம்
நாங்க ஒரு சின்ன டினாமினேஷன், ஒரு சின்ன தொகை, அதனால எங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்கோ.
ம்
அதாவது உங்களை ஒதுக்கி வச்சு தீண்டாமை பண்ணக்கூடியதை அதை உரிமையாக அந்த சின்ன குழு கேட்குது.
ம்.
அது அது கோர்ட்லா சட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப தமிழக அரசு இதை எடுத்து நடத்துறதுல, குறிப்பா திமுக அரசு இதை எடுத்து நடத்துறதுல தவறு இல்லை அப்படின்றது உங்களுடைய பார்வையா இருக்கு.
தவறு இல்லைங்கல்ல, நான் தான் சில ஐயங்களையும் நான்
அதோட நீங்க சொன்ன நோக்கத்தின் அடிப்படையில அதை எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு மாநாடா இருந்துச்சு அப்படின்னா அது தவறு இல்லை.
அது தவறு இல்லை. அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாநாடு.
ம் ம்.
முருகன்கிறவன் அரசியலுக்கு உட்பட்டவர் தமிழ்நாட்டில். ஏன்னா முருகன்கிற ஒரு தமிழ் கடவுள் வந்து குறவர் சமுதாயத்தை சேர்ந்த குறிஞ்சி நில தலைவனாக பார்க்கப்படுகிறார். இன்று குறவர் சமுதாயத்தின் நிலை இருக்கு. நீங்க முருகன் மாநாடுன்னு பேசும்போது குறவர் சமுதாயம், தமிழ் குறவர்களுடைய நிலை என்னன்னு பேசணும். மலைக்குறவர்கள், தமிழ் குறவர்களுடைய நிலை என்ன, பழங்குடியின அரசியல் பேசணும்.
பழங்குடியின அரசியலை பேசணும்ன்றீங்க.
முருகன் யாரு? நீங்க முருகன் பிறந்த சமூகத்தை ஜாதியை சொல்லி இழிவுபடுத்துறீங்க, கொரப்பையன்னு சொல்லி திட்டுறீங்க. எப்ப அவர் தானப்பா கடவுள், அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தானப்பா கடவுள். முருகனே குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிறப்ப அந்த சமூகத்தை பற்றி பேசும்போது அந்த சாதியின் பேரை சொல்லி இழிவாக பேசுகிறார்களே, இது அவமானம் இல்லையா? இதுதான் முருகன் செய்கிற மரியாதையா அப்படின்னு கேட்கணும்ல. எவெல்லாம் முருகன் பக்தரோ அவரெல்லாம் குறவர் சமுதாயத்தை இழிவா பேசுறாங்க, பேசக்கூடாதுல்ல.
ம்
அப்ப இந்த அரசியலை சொல்லணும். குறவர் சமுதாயத்தினுடைய கல்வி வேலைவாய்ப்பு என்னாச்சு? இன்னைக்கு நரிக்குறவர் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அது இந்த சமூகம், அது குருவிக்கார சமூகம்.
ம்
அவங்க தமிழ் கிடையாது, அவங்க நாடோடி சமூகம், வாகினி மொழி பேசுகிற மராத்தியிலேருந்து வந்தவங்க. அவங்களையும் தமிழ் குறவரையும் போட்டு குழப்பிக்குவாங்க. நம்ம ஊர்ல குறவர்னாலே ஏ சாமியோ அப்படி பேசுறவங்க, அதுவும் தமிழ் குறவர் கிடையாது அவங்க.
ம்
நீங்க சொல்ற முருகன் குறவர் அவங்க கிடையாது.
ம்
அவங்க வந்து எஸ்சி எஸ்டி எதுல இருக்கிறாங்கன்னு தெரியாம பல்வேறு மாவட்டங்கள்லையும் வேற வேற மாதிரி செதறி போயிருக்கிறாங்க. ஸோ இந்த குறவ முருகன் மாநாடு நடத்தும் போது முருகனே ஒரு குறவர் சமூகத்தை சேர்ந்தவர், குறிஞ்சி நில தலைவனுங்கிறப்ப அந்த குறிஞ்சி நில மக்கள் இப்ப எங்க செதறி போயிருக்கிறாங்க? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல டிஎன்டிங்கிற பேர்ல குற்ற பழங்குடியினர்ல அதிகம் பாதிக்கப்பட்டவங்க அவங்க.
ம் ம் ம்
டி நோட்டிஃபைட்ல 68 சாதியில அவங்க முக்கியமானவங்க. அவங்க வந்து உப்பு குறவர், உப்பு வித்தவங்க.
ம் ம்.
அந்த உப்பு விற்ற குறவர்கள் வந்து இன்னும் பெரிய லெவல்ல வணிகரா வந்திருக்க வேண்டியவங்க. பிரிட்டிஷ்காரன் வந்து தன்னுடைய வணிகத்தை ஆதிக்கம் செலுத்துறதுக்காக உப்புக்கு டேக்ஸ் போட்டான்.
உப்புக்கு டேக்ஸ் போட்டோன்னா உப்பு வணிகத்தை சுயேட்சை உணர்வுடன், தேசிய உணர்வுடன், பிரிட்டிஷ்கார் எதிர்ப்பு உணர்வுடன் உப்புக்கு வரி போட்டதை எதிர்த்தவங்க உப்பு சத்தியாகிரகம்லாம். அதனால் தொழில் பாதிக்கப்பட்டு வெள்ளைக்காரனால் குற்ற பழங்குடியாக்கப்பட்டாங்க. வெள்ளைக்காரன் குற்ற பழங்குடின்னு சொன்னவெல்லாம் திருடன் கிடையாது. எவெல்லாம் அவனுடைய அதிகாரத்துல எதிர்த்தானோ அவன் போலீஸ்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வரான். இங்க ஏற்கனவே காவல் பார்த்த சில சமூகங்கள் இருக்கு, அந்த சமூகங்கள் வெள்ளைக்காரனை எதிர்க்கிறான். அவன் உப்புக்கு டேக்ஸ் போடுறான். இங்க உப்பு வித்துக்கிட்டு இருந்த உப்பு குறவர்களை எதிர்க்கிறாங்க சுதந்திர உணர்வுடன். அவனை நீ களவாணி போய, திருட்டு போய, இவனெல்லாம் சந்தேக இதில் வைங்க, இவங்கெல்லாம் டீநோட்டிஃபைடு பிறவி குற்றவாளிகள் அப்படின்னு அவமானப்படுத்துறான். ஸோ இந்த வரலாறு பேசணும். நீங்க குற்றப்பழங்குடி வரலாறு பேசணும், குறிஞ்சி நில வரலாறு பேசணும், murugan தமிழர் கடவுள் அப்படிங்கிற அந்த வரலாறு பேசணும். எனக்கு அது கடவுள் அப்படிங்கிறத தாண்டி அந்த உள்ளடக்கம் எனக்கு முக்கியம். கடவுளுக்கு சக்தி இருக்கா இல்லையாங்கிறதுலாம் செகண்டரி. அந்த கடவுள் தமிழ் கடவுள். ராமர் எப்படி அயோத்தி கடவுளோ murugan வந்து தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளுக்கு தமிழில் பூஜை செய்ய முடிகிறதா அப்படிங்கிற அரசியலை கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியாரிஸ்டுகள் பேசுகிறார்கள், பேசுவார்கள்.
இப்ப கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சாமானிய மக்கள் பார்வையிலிருந்து தானுங்களேன், இப்ப கடவுளை விமர்சிச்சதும் திமுக மேடைகள்ல அதை பேசுற ஆட்களும் நம்மளால பார்க்க முடியாது.
கடவுளை விமர்சிக்க மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. கடவுளை விமர்சிக்க வேணா, கடவுள் இல்லைன்னு சொல்றவன் எப்படி கடவுளை விமர்சிப்பான்? கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் தான் பெரியாரிஸ்டுகள். நான் பிரதீப்பை தான் விமர்சிக்க முடியும். ஏன்னா நீங்க இருக்கீங்க, நீங்க ஜீவான்னு ஒருத்தர் இருக்கான். உலகத்துல ஒருத்தர் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் எப்படி விமர்சிக்க முடியும்?
இப்ப கடவுள் இல்லை அப்படின்னு திமுக இருக்க ஒரு சாரார் பேசுறாங்க, சேமே மாநாடும் நடத்துறாங்க அப்படின்றப்ப கிரவுண்ட்ல இருக்க மக்கள் அதை கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்களா?
சில பேர் பேசுவாங்க, சில பேருக்கு இந்த மாநாடு திமுகவினருக்காக மாநாடு கிடையாது.
இவங்க என்ன என்ன
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் நம்பிக்கைக்காக நடத்துறாங்க. எனக்கு வந்து ஒரு ராமர் கான்செப்ட் படி BJP செய்யற மாதிரி இது murugan கான்செப்ட் மாதிரி இவங்க செஞ்சாங்கன்னா அது விமர்சனம் தான். நான் முருகன்கிற விஷயத்தையே அது உள்ளடக்கத்தையே நான் வேறு விதமா பாக்குறேன். பெரியாரிஸ்டுகள் தான் murugan அரசியலை தமிழ்நாட்டில் பேசிட்டு இருந்தாங்க. நீ கேட்டீங்க முருகனுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறீங்களே. murugan அரசியலை தொடர்ச்சியாக பேசுவது பெரியாரிஸ்டுகள். ஏன்னா murugan இன்னைக்கு வரையும் தமிழ்ல பூஜை செய்ய முடியல எங்க முருகனுக்கு. அங்க தமிழ எங்க போன அந்த பண்டாரம் வந்து திருப்பி வர முடியல, அந்த பண்டார சமூகத்தினர் வர முடியல. புலிப்பாணி சித்தர் பரம்பரைங்க, புலிப்பாணி சித்தர் பரம்பரை இன்னும் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு பெரியாரிஸ்ட் மீட்டிங், திவிகா மீட்டிங், திராவிட கழக மீட்டிங்ல போய் கலந்துக்கிட்டு murugan கோவிலை நம்ம தமிழர் வசப்படுத்தணும், அது பார்ப்பனை மயம் ஆயிடுச்சு, சமஸ்கிருத மயம் ஆயிடுச்சுன்னு பண்ணிக்கிட்டு வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எப்படி நீங்க திராவிடத்துக்கு தொடர்பு இல்லாத நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இப்ப இது வாக்கு வங்கி அரசியலுக்காக நடத்தப்படுற மாநாடு அப்படின்ற ஒரு விமர்சனமும் முன் வருது.
திராவிடம் தானே போராடிக்கிட்டு இருக்கு. கடவுள் நம்பிக்கைங்கிறது தமிழ்நாட்டுல வாக்கு வங்கியா மாறாது, எழுதி வச்சுக்கோங்க. அப்படி திமுக செய்தான் எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து பத்திரிகையாளராக தான் பார்க்க முடியும். திமுக காரங்க ஒருவேளை அப்படி நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. எழுதி வச்சுக்கோங்க, கடவுளை சொல்லியும் மதத்தை சொல்லியும் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியாது. இது ஊப்பி கிடையாது, அயோத்தி கிடையாது. அங்கேயே அதை சொல்லி வாங்க முடியல இப்ப இந்த எலெக்ஷன்ல.
ஃபைசாபாத்ல
பெரிய அடி வாங்கிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டில் அதெல்லாம் எடுபடாது.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஒரே அரசியல் தான், தமிழர் அரசியல், தமிழ் மொழிக்கான அரசியல், சமூக நீதி அரசியல், இடஒதுக்கீடு அரசியல். இடஒதுக்கீடுல எம்ஜிஆர் கை வச்சார் தேவையில்லாம, அடி பெரிய அடி வாங்கி கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் சிவகாசியும் ரெண்டே ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சாரு.
தோற்று.
எல்லா தொகுதியிலையும் கலைஞர் ஜெயிச்சிட்டாங்க, கலைஞர் கூட்டணி.
ம் ம் ம்.
உடனே மாத்திக்கிட்டாரு, திருப்பி ஆட்சிக்கு வந்தார், மாத்திக்கிட்டு 68.
இப்ப சிறுபான்மையினர் மாநாடு வேற எங்கேயாச்சும் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சர் நேரடியாக அந்த விழாவை போய் தொடங்கி வச்சிருப்பாரு, அந்த விழாவில் வந்து உரையாற்றியிருப்பாரு. ஆனா இதற்கு நேர்ல போய் பார்வையிடாததுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் அதை நேர்ல போய் பார்வையிடல அப்படின்ற விமர்சனம் பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் சும்மாங்க, இது பார்த்து கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே சிரிப்பு வருது. இதுல என்ன இருக்கு? மாநாடு நடத்துறதே கவர்மெண்ட் நடத்துது, அரசு நடத்துகின்ற ஒரு மாநாடு,
முதலமைச்சர் கலந்துக்கணும்ல.
இதை அப்படி ஒன்றும் அவசியம் இல்லையே.
ம்.
சரி, இதுவரை எத்தனை சிறுபான்மை மாநாடுகள் நடத்தப்பட்டு அதுல முதலமைச்சர் கலந்துருக்கிறாரு சொல்லுங்க? எத்தனை கிறிஸ்துவ மாநாடுகள் நடத்தப்பட்டு கலந்துருக்காரு சொல்லுங்க?
ம்.
இதெல்லாம் முதலமைச்சரோட நான் சொல்றேன், இந்த மாநாடே வெறும் கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் நடப்பதாக இருந்தால் அது என்னை கேட்டால் விமர்சனத்துக்குரியதுதான், அது தேவையில்லை. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அரசியல் பாணி இல்லை.
ம்.
ஆனால் murugan மூலமாக தமிழர் அரசியல், தமிழர் வழிபாட்டு உரிமை, தமிழர் வழிபாட்டு உரிமைக்காக போராடுபவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான்.
ம். ம்.
கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் தான் நீ உள்ள வராத, நீ உள்ள வராதங்கிறான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நாங்க கோவிலுக்குள்ள இவங்களாம் வருவாங்கிறாங்க. தமிழ்நாட்டுல கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியார் தானேங்க எல்லாரையும் கோவிலுக்குள்ள போக சொன்னாரு.
ம்.
கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியார் தானே எல்லாரும் கோவிலுக்குள்ள போவோம் அதை தொடுவோம்னு சொன்னாரு. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன சொன்னாங்க? அச்சோ நீங்களாம் வந்தீங்கன்னா தெய்வம் குத்தமாயிருந்தாங்க. அப்ப இங்கேயே அடிபட்டு போச்சா அவங்க கேள்வியோடைய லாஜிக்கு?
ம். ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான் கோவிலை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறான். கடவுள் நம்பிக்கை இல்லாதான் கோவில் உரிமைகளை பேசுறோம்.
ம்.
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான் பெண்கள் உரிமைகள் பேசுறாங்க.
ம்.
கடவுள் நம்பிக்கை உள்ள பக்தர்களுக்கும் பக்தைகளுக்கும் பாதுகாப்பு பெரியாரிஸ்டுகள் தான்.
ம்.
அவங்களுடைய உரிமைகளுக்காக பேசுறவங்க. அவங்க நம்பிக்கை
இப்ப நீங்க சொல்றதை என்னால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இப்ப தமிழக அரசு தான் இந்த விழாவை நடத்துது. அரசு அப்படின்றது எல்லா விதமான மக்களுக்கும் உள்ளடக்கியது அப்படின்றத முதலமைச்சர் நிறைய டைம் சொல்லியிருக்காரு. எல்லா மக்களுக்குமான அரசு தான், எல்லா கடவுளுக்குமான அரசு அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்துறாங்க. ஆனா இப்ப கடவுள் இல்லை அல்லது கடவுள்னால ஜாதிகள் இருக்கு அப்படின்னு எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுல இருந்து பேசக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இவங்களுக்கு ஒரு நெருடலா இருக்காதா கூட்டணியிலிருந்து இப்படி பண்றதுன்றது ஒரு நெருடல் இருக்காதா?
திராவிட கொள்கைக்கே நெருடல் தான். நான் அதைத்தான் தெளிவா சொல்றேனே. நான் தான் உங்க கேள்விக்கு நான் ரெண்டு விதமா பதில் சொன்னேன். முதலில் இது ஒரு தேசிய இனம், வழிபாட்டு உரிமை, பக்தர்களின் உரிமை என்று பேசினால் இது ஆரியத்திற்கு எதிரான மாநாடாகவும் சனாதனத்துக்கு எதிரான மாநாடாகவும் இருக்கும் பட்சத்தில் இதை நான் முழுமையாக ஆதரிப்பேன்.
ம்.
ஏனால் முருகனுக்காக பல்வேறு மாநாடுகளை பெரியாரிஸ்டுகள் நடத்தியிருக்கிறாங்க. murugan மீன்ஸ் முருகனுங்கிற கடவுளுக்கு கிடையாது, முருகனை வணங்குகிற பக்தர்களுக்கு, Palani கோவிலுக்கு.
ம். ம்.
Palani கோவில்ல தமிழை வேணும்னா முதல்ல பெரியாரிஸ்டுகள் தானே போராடுறாங்க.
ம். ம்.
அதனால அந்த வகையில் murugan அப்படிங்கிறவர் வந்து திராவிடத்துக்கும் முருகனுக்கும் வந்து தூரம் கிடையாது.
Murugan வந்து ஃப்ரெண்ட்லி, ராமர் மாதிரி கிடையாது. Murugan வந்து நமக்கு நெருக்கமானவர். ஆனால் நீங்க கடவுளுக்காக, முருகனுக்காக ஒரு மாநாடு, ஐயனாருக்காக ஒரு மாநாடு என்று நடத்தினால் அந்த பேட்டர்ன்ங்கிறது திராவிட பேட்டர்ன் கிடையாது. அது தமிழ்நாட்டில் தேவையும் இல்லை. ஐயனாரையும் முருகனையும் ஒருத்தன் கும்பிடுறதுக்கு ஒரு கவர்மெண்ட் மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு தேவைப்பட்டா முருகா அப்படின்ட்டு போயிடுவான். இதுதான் தமிழருடைய வழிபாட்டு முறைகள்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். போவான், ஏ சீலக்காரி, நான் என்ன சொன்னேன், என் பிள்ளைக்கு அம்மா சரியானு சொன்னேன்னா இல்லையா, நீ ஏன் செய்யல, போடி. கடவுளை திட்டுவாங்க. அப்புறம் வந்து உன்னை போய் திட்டேனம்மா, திட்டேன்னு சொல்லாதம்மா, பிள்ளை சரியாயிடுச்சம்மா, ஐயோ வார்த்தையை விட்டேனே சீலக்காரியம்மா, கோவக்காரி எதுவும் பண்ணிடாதம்மான்னு காலில் விழுவாங்க. கடவுளை வந்து இப்படி தான் தாத்தாவா பாட்டியா சித்தியா அம்மாவா உறவு முறை வச்சிருப்பாங்க. ஏங்க கடவுளை கடவுளுக்கு படைப்பாங்க.
நம்ம சாப்பாடு சாப்பாடு தான் அந்த கடவுளுக்கு படைப்பாங்க,
இவன் சாராயம் குடிச்சிட்டு கடவுளுக்கு வைப்பான். இப்படி ஒரு வழிபாட்டு முறை இருந்தது.
சுருட்டு வைப்பாங்க.
இதை வந்து ஒரு கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வந்து ஐயனாரை இப்படி வணங்கு, சீலக்காரியம்மனை இப்படி வணங்கு அப்படின்னு சொல்லி தந்திருக்கு? எசக்கி. எசக்கின்னா என்னது? இந்த உலகை இயக்குவோடு தான் எசக்கி. உலகின் முதல் பெண் தெய்வம் எசக்கி. முதல் கடவுள் ஆம்பளையே கிடையாது தெரியுமா? கடவுள்கள் முதல் முதல் பெண் தெய்வம் தான். ஏன்னா அவன் முத முத வந்து பார்த்து மனிதன் மிரண்டதே வந்து மென்சஸை பார்த்து தான், லேடிஸ்க்கு வரக்கூடிய பீரியட்ஸை பார்த்து தான் மிரண்டிருக்கான். அப்போ இவங்க ஆம்பளையோட பொம்பளை ஏதோ சக்தி வாய்ந்தவ, நமக்கு மாசம் மாசம் எதுவுமே வரல, ஆனால் பெண்களுக்கு ஏதோ வருது, அப்புறம் ஏதோ குழந்தை பெற்றுக்கிறா. முத முத ஆதி மனிதன் வந்து பெண்ணின் உடம்புல இருக்கக்கூடிய பீரியட்ஸு, அவங்க பால் கொடுக்கறது, குழந்தை பெற்றுக்கிறது, இல்லை பெண்ணை பார்த்து இவனுக்கு வருகின்ற அந்த ரசாயன மாற்றங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு பெண்ணை தான் வணங்கியிருக்கான். முதலில் உலகத்தில் இருக்க எல்லா தேசிய இனங்களும் தாய் வழி சமூகம் தான். பெண்ணை கடவுளா நினைச்சிருக்கிறான். மேல்சாவணிசுங்கிறதுலாம் இப்ப ரொம்ப பெண் தெய்வங்களை அழித்து விட்டு தான் இப்ப ஆண் தெய்வம்லாம் வந்துச்சு. உலகத்துல மனிதன் எல்லா மொழி பேசுறவனும் கெட்ட வார்த்தை பேசுனது எப்ப தெரியுமா? பொம்பளை அடிமையாக்கி ஆம்பளை கடவுளாகவும் ஆம்பளை அரசனாகவும் ஒரு இனக்குழு தலைவி போய் இனக்குழு தலைவன் வந்த நேரத்துல தான் பொம்பளை கெட்ட வார்த்தை பேசுறான். முத முத பெண் உறுப்பை இழிவுபடுத்தி ஒரு வார்த்தையை பேசுறான். அப்புறம் அவ வந்து இன்னொருத்தனோட இருக்கான்னு தொடர்புபடுத்தி பேசுறான். அது வரையும் அது தப்பாவே தெரியல. பெண் தலைவியா இருக்கிற வரையும் பெண் உறுப்பையோ ஆண் உறுப்பையோ அசிங்கமா பேசல. கெட்ட வார்த்தை எப்போ தொடங்கியிருக்கு? பெண்ணை எப்போ ஒருத்தன் அடிமைப்படுத்தினாலும் அப்போதான் உலகம் முழுவதும் கெட்ட வார்த்தை தொடங்கியிருக்கு. பெண் உறுப்பை இழிவுபடுத்தி, பெண்களை இழிவுபடுத்தி தானே கெட்ட வார்த்தையே. என்னையோ உங்களே ஒருத்தன் திட்டுறான்னா உங்களை திட்ட மாட்டான். உங்க வீட்டில் உள்ள லேடிஸ் என் வீட்டில் லேடிஸ் தான் திட்டுவான். என்னை திட்டுறதுக்குன்னு ஆம்பளைகள் திட்டுறதுக்கு கெட்ட வார்த்தையே கிடையாது. நீ அந்த மனை இந்த மனை தானே திட்டுறான், என்னைய திட்டினதே கிடையாது.
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இது திராவிட, ஒருவேளை கடவுளை அடிப்படையாக வைத்து இந்த மாநாடு நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அது திராவிட கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அது வந்து விமர்சனத்துக்குரிய.
ஒருவேளை அப்படி இந்த நோக்கத்துல இயங்குமா அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாட்கள் போலதான் அந்த விமர்சனங்கள் ஆனா இது கூட்டணியில் இருக்கவங்க எப்படி இதை அணுகுவாங்க?
கொண்டு போறாங்க தெரியும்.
அரசாங்கம் நடத்துது அப்படின்ற சொல்லிட்டு விலகிடுவாங்க? அவங்களுக்கு ஒரு நெருடல் இருக்குமா?
பகுத்தறிவு, நாத்திகம், கடவுள் மறுப்பு வந்து திராவிடத்துக்கு ரொம்ப நெருக்கமானது இல்லை, கம்யூனிசத்தை விட நெருக்கமானது.
ம் ம்
கம்யூனிசமும் அப்படிதான். ஆனா நம்ம நாட்டில் யதார்த்தத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகளை விட கடவுள் மறுப்பை அதிகம் பேசுறது திராவிட கட்சிகள் தானே.
ம் ம்
அதான் சொல்றேன், திராவிட கொள்கைக்கே அது வந்து தேவையில்லாதது.
ம் ம்
அதான் திராவிட கொள்கை என்னன்னு தான் அடிப்படையில் சொன்னேன் நான்.
ம் ம்
அதனால நீங்க இந்த மாநாடை வந்து BJP க்கும் முருகனுக்கும் என்னங்க சம்பந்தம்? நான் அதை தான் சொல்றேன், திராவிடத்துக்கும் முருகனுக்கும் சம்பந்தம்னா பாஜகவுக்கும் முருகனுக்கும் சம்பந்தமா? திராவிடத்துக்கும் முருகனுக்கும் தான் சம்பந்தம் உண்டு, பாஜகவுக்கும் முருகனுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம் ம் ஓகே,
அதனால அவர்கள் வந்து இதில் பண்ணுவது வந்து அப்பட்டமான அரசியல்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.